இன்றைய மன்னா. இயேசு மறைவான வழியில் வந்தார். வேத வசனங்கள். யோவான் ஒன்று நாற்பத்தைந்து. பிலிப்பு நாத்தானியேலைக் கண்டு அவனிடம், எவரைக் குறித்து மோசே நியாயப்பிரமாணத்திலும் தீர்க்கதரிசிகளும் எழுதினார்களோ அவரைக் கண்டு விட்டோம், அவர் நாசரேத்திலிருந்து வந்தவராகிய யோசேப்பின் குமாரனான இயேசு என்றான். யோவான் ஒன்று நாற்பத்தாறு. அதற்கு நாத்தானியேல் அவனிடம், நாசரேத்திலிருந்து நன்மையான ஏதும் உண்டாக முடியுமா? என்றான். பிலிப்பு அவனிடம் வந்து பார் என்றான். ஊழியத்தின் வார்த்தைகள். பிலிப்பு இயேசுவைச் சந்தித்தபோது இயேசு மேசியா என்பதை உணர்ந்தான். பின்னர் பிலிப்பு நாத்தானியேலிடம் சென்று தான் மேசியாவைச் சந்தித்ததாகவும், அவர் நாசரேத்தைச் சேர்ந்த யோசேப்பின் மகன் என்றும், நாசரேத்தைச் சேர்ந்தவர் என்றும் கூறினான். உடனடியாக நாத்தானியேல், நாசரேத்திலிருந்து ஏதாவது நன்மை வர முடியுமா? என்று கேட்டான். பிலிப்பு நாத்தானியேலுக்கு தவறான தகவலை கொடுத்தாரா? சொல்வது கடினம். இயேசு யோசேப்பின் மகன் என்றும், அவர் ஒரு நசரேயன் என்று மட்டுமே பிலிப்புவுக்கு தெரியும். இயேசு நாசரேத்தைச் சேர்ந்தவராக, நசரேயனாக இருந்தபோதிலும், அவர் நாசரேத்தில் பிறந்திருக்கவில்லை, பெத்லகேமில் பிறந்தார். நாத்தானியேல் தொந்தரவு அடைந்தான். இருப்பினும் பிலிப்பு அவனுடன் வாக்குவாதம் செய்யவில்லை, அவன் வெறுமனே வந்து பாருங்கள் என்று கூறினான். தோற்றத்தில் இயேசு ஒரு நசரேயனாக இருந்தார், ஆனால் அவருக்குள் தேவனின் மகிமை இருந்தது. வெளிப்புறத் தோற்றத்தின்படி நாம் கிறிஸ்துவையோ அல்லது எந்த மனிதனையோ அறியக்கூடாது என்று இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினாறு கூறுகிறது. மாறாக கிறிஸ்துவின் உள்ளார்ந்த நிஜத்தை நாம் பகுத்தறிய வேண்டும். இன்று இந்த கோட்பாட்டை நாம் கடைப்பிடிக்க வேண்டும். வெளிப்புறத் தோற்றத்தின்படியல்ல, உள்ளே இருப்பதின்படியே செல்ல வேண்டும். நீங்கள் சபையையோ அல்லது பரிசுத்தவான்களையோ அறிய விரும்பினால், வெளிப்புறத் தோற்றத்தால் தொந்தரவு அடைய வேண்டாம். பெரிய கதீட்ரல்கள், பெரிய தேவாலய கட்டிடங்கள் அல்லது இசைக்கருவிகள் போன்ற வெளிப்புற விஷயங்களுக்கு எந்த மதிப்பையும் கொடுக்காதீர்கள். அதையெல்லாம் மறந்துவிடுங்கள். இயேசுவுக்கு வெளிப்புறமாக எதுவும் சிறப்பானதாக இல்லை. அவர் ஒரு சிறிய நசரேயன், புறஜாதிகளின் கலிலேயா என்று அழைக்கப்படும் ஒரு மாகாணத்தில் வளர்ந்தவர், மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு நகரத்தில் வளர்க்கப்பட்டவர். நாசரேத்திலிருந்து ஏதாவது நன்மை வர முடியுமா? ஆனால் நீங்கள் வந்து பார்த்தால் மற்றும் அவருக்குள் நுழைந்தால், நீங்கள் அவரை பாராட்டுவீர்கள் மற்றும் அவரால் பிடிக்கப்படுவீர்கள். ஆமென். இன்றைய செய்தியின் பகுதி உங்களுக்கு பிரயோஜனமாய் இருந்தது என்றால், மேலும் வீடியோக்களுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.